இதான் சார் நீ கேட்ட சாந்தி காலனி.
ஏய் கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. நீ கூட்டிட்டு வந்திருக்கிற இடம் சாந்தி காலனியா இல்லையான்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ஆட்டோக்காரங்கெல்லாம் சரியான தில்லாலங்கடின்னு எனக்கு தெரியாதா என்ன? விட்டா எங்க சொத்தையே எழுதி கேட்பீங்களே.
ஒரே டென்ஷன்.
ஏய் டேய் தம்பி, இங்க வா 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 வா, சீக்கிரம் வாடா.
சாயந்தரம் வந்து ஏய், யாரை பார்த்து வாடா போடாங்கற?
இந்த இல்ல தம்பி, இல்லைங்க, அது வந்து நான் உங்க
முதல்ல வாடா போடான்னு கூப்பிட்டுட்டு நான் மிரட்டினது பயப்படுற மாதிரி நடிக்கிறியா?
இல்ல, நீங்க கோவிச்சுக்காதீங்க சார். அது அது வந்து இந்த அட்ரஸ்
அட்ரஸ் கேட்கறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோ. முதல்ல மரியாதை இல்லாம ஏன்டா பேசணும் சொல்லு.
தெரியாம சொல்லிட்டேன், தெரியாம சொல்லிட்டேன். உங்களை அண்ணனு கூப்பிடுறேன், மன்னிச்சிருங்க. இந்த அட்ரஸ் எங்கன்னு சொல்றீங்களா?
ஏன்டா டுபாகுரு, போற வரவனுக்கெல்லாம் அட்ரஸ் சொல்றதுக்கு என்னென்ன அனாமத்து நினைச்சியா?
அப்பா,
திரும்பி பார்க்காம இங்கிருந்து ஓடி போயிடு. ஓடுறா.
நம்மளும் கொஞ்சம் ஓவரா தான் உதார விட்டுட்டோமோ. நல்ல வேளை நம்மளை சுத்தி கூட்டம் சேரல. ஏய் இல்ல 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 இல்ல, அண்ணா அண்ணா அண்ணா, நான் உங்களை அண்ணனை தானே கூப்பிட்டேன், மரியாதை இல்லாம கூப்பிடலையே.
என்னயா என்ன விஷயம் சொல்லு.
சாந்தி நகர் காலனிக்கு எந்த வழியா போகணும்னு சொல்றீங்களா?
போயா மென்டலு.
என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன லூஸ் மாதிரி தெரியுதா? சாந்தி நகருக்கு வழி சொல்லுங்க.
சாந்தி நகருக்கு வந்துட்டு சாந்தி நகருக்கு வழி கேட்டா நீ மென்டல் இல்லாம என்னவா?
ஒருவேளை இவன் சொல்ற மாதிரி நாம தான் லூசோ? இருந்தாலும் இருக்கும். இதான் சாந்தி காலனி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சரி சரி, கிளம்பு.
என்ன சார் துட்டு கொடுக்காம எஸ் ஆகலான்னு பார்க்குறியா?
என்னது, ஏன் அபாண்டமா போய் சொல்ற? 50 ரூபா செலவு நோட்டா வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு இல்லன்னு கதை விடுறியா?
எப்போ சார் துட்டு கொடுத்த? என்ன கலாகிரியா?
ஏய், யாரை பார்த்து போய் சொல்றேங்கிற நாக்கு அடக்கி பேசு. பாக்கெட்ல கை விட்டு பாரு, 50 ரூபா நோட்டு இருக்கு, அது எந்த?
என்ன சார் காலிலேருந்து எவ்வளோ சவாரி பண்ணுகிறேன், பாக்கெட்டில் ஒரு 50 ரூபா கூட இல்லாமல் போடுமா?
அதுதான் நான் கொடுத்த 50 ரூபா நோட்டு. முதல்ல பாக்கி சில்லறைய எடு.
என்ன சார் அநியாயமாகுது?
யாரு அநியாயம் பண்றது? நீயா நானா? போலீஸ் கூப்பிடுவேன், சில்லறை எடு.
சதா சார் நான் கிளம்புறேன். என்னையே நோ வச்சிட்டல நீ. அதே போல் ஒன்று சொல்கிறேன், என்னை நினச்சி நீயும் புலம்புவ.
இவர் நினைக்கிறதுக்கு ஒரு பெரிய ஐஸ்வர்யா ராய். சிட்டியில ஆட்டோக்காரங்கெல்லாம் தில்லாலங்கடின்னு நம்ம ஊர் பக்கம் பேசிக்கிறாங்க. இவனுங்க சாமர்த்தியம் எல்லாம் நம்ம கிட்ட செல்லுபடியாகுமா என்ன? சல்மானுக்கு போன் பண்ணலாம். என் மொபைலுங்க, மொபைலை காணுமே, ஆட்டோலயே விட்டுட்டேன். ஆட்டோ ஆட்டோ, என்ன பண்றது? Phone phone.
Hello.
யோ ஆட்டோக்காரா, என் மொபைல உன் ஆட்டோலயே மறந்து விட்டுட்டேன். நீ எங்க இருந்தாலும் சரி, வண்டி அப்படியே யூட்டர்ன் அடிச்சு மரியாதையை மொபைல் கொண்டு என்கிட்ட கொடு.
நான் என்ன மென்டலா?
பின்ன நானா?
உன் மொபைல் ஆட்டோவில் இருக்கிறத பார்த்து தான் 50 ரூபாயை விட்டு கொடுத்தேன்.
ஆட்டோக்காரனே, தயவு செஞ்சு என் போனை கொண்டு வந்து கொடுத்துருக்கனே. உங்களோட 50 ரூபாய்க்கு பதிலா 100 ரூபாயே தரேன்.
இந்த பார், என்னாலாம் இப்போ அங்கே வர முடியாது. ஒரு அட்வைஸ் சொல்கிறேன் கேட்டீரியா?
என்ன
பேசாமல் புது மொபைல் வாங்கிடு.
அண்ணா, ஒரு நிமிஷம் இங்க பாருங்கண்ணே. ஹலோ ஹலோ ஹலோ, வச்சுட்டான்.
என் பெட்டி எங்க? என் பெட்டி எங்க? ஐயோ, இங்க வச்சிருந்த என் சூட்கேஸ் காணோம். சூட்கேஸ் பாத்தீங்களா? சூட்கேஸ் எங்க?
என்னது சூட்கேஸ் அங்கேயா வச்ச? <laughs> அப்பா அது அம்பேல் தான்.
அப்படின்னா
தலைவா, இந்த காலனிக்கு பேரே திருட்டு காலனி. ஏமாந்தா உன்னையே வித்துருவானுங்க.
என்னது திருட்டு காலனியா? அப்ப இது சாந்தி காலனி இல்லையா?
இல்ல, இது திருட்டு பைய காலனி.
சரி சரி விடுங்க. இந்த இந்த அட்ரஸ் எங்க இருக்கு?
502 இதெல்லாம் எங்க இருக்குன்னு தெரியாது. ஃபோனுக்கு 2 ரூபாய் எடு.
இந்தாங்க.
2 ரூபாயா குடியா? சில்லறை இல்ல.
என்கிட்ட சில்லறை இருந்தா நான் கொடுக்க மாட்டேனா சார்? பக்கத்துல இருந்தா வாங்கி கொடுங்க.
உனக்காக வியாபாரத்தை விட்டு வெளில போயிட்டு வர சொல்றியா?
ம்,
வேணா ஒன்று செய்வோம், நான் சில்லறைக்கு பதிலாக உனக்கு வேற ஒன்று தரேன்.
பாருங்க சார், எந்த பொருளா இருந்தாலும் எனக்கு யூஸ் ஆகுற மாதிரி கொடுங்க.
கொஞ்சம் இரு.
இது என்னது?
இதுதான் சின்ன சைஸ் ரப்பர் கொடை. பெரிய மழையிலிருந்து இது உன்னை காப்பாத்தும். தப்பிச்சுக்க, என்ஜாய்.
என்ன ஊரியாது? நாம ஒண்ணு கேட்டா இவங்க ஒண்ணு கொடுக்குறாங்க. கொடை கிடைச்சிருச்சு, மழைக்கு எங்க போறது?